மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களோட குணங்களை பற்றி பார்க்க போகிறோம். மிருகசீரிஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருக அப்படின்னு ஒரு வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா அர்த்தம் வந்து மான் அப்படின்னு அர்த்தம் உண்டு. சீரிஷம் அப்படிங்கிறது சிரசு அப்படின்னு. சிரசுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம தலையை குறிக்கக்கூடியது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா மானோட தலையை குறிக்கக்கூடியது தான் மிருகசீரிஷ நட்சத்திரம். ஒரு நட்சத்திர அமைப்பே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு மான் தலை போன்று மூணு நட்சத்திரங்களோட இணைப்பு அந்த மாதிரி இருக்கும். தமிழில் நம்ம வந்து அக்கானான்னு எழுத வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, மூணு டாட்டு. அதே மாதிரி தான் இது நட்சத்திர அமைப்பும் இருக்கும். தேங்காயோட மூணு கண்ணு, இது எல்லாமே இதோட உருவத்தை ஒத்ததாக இருக்கும். ஸோ இதுதான் மிருகசீரிஷத்தோட அமைப்பு வந்து. பழங்காலத்துலலாம் சினிமா படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு ப க ஒரு ஜமீன்தார் வீடு இல்லை ராஜ சபை இந்த மாதிரிலாம் காமிப்பாங்க. அதில் வந்து நிறைய மிருகங்களோட தலைகள், புலி தோல் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் மான் தலையெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த மான் தலை வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டானது. ஸோ அவங்களாம் அந்த வீட்டில் மாட்டியிருக்கிறாங்கன்னா அந்த மிருகசீரிஷ நட்சத்திர உள்ளக்காரங்க அதை வைக்கும் பொழுது அவங்களுடைய சக்தி பல மடங்கு வெளிப்படும், வெற்றி அதிகமாக இருக்கும்.
மேலும் பல தகவல்களை அடுத்து வரும் பதிவில் தெரிந்து கொள்ளுங்கள்.